வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செருப்பு கடி. பார்த்தீங்கன்னா இந்த வெயில் நாளையில் செருப்பு போட்டுக்கிட்டு போனால் கடிச்சுவிடும். கடிச்சு புண்ணாக போய் சீக்கிரமே ஆறாது செருப்பு கடி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த முழங்காலில் சுட்டி சுட்டியாக புண்ணு இருக்கும். சில பேர் பார்த்தா அப்படியே ஒரு காசு இடலத்துக்கு 10 பைசா இடலத்துக்கு சுட்டி சுட்டியாக இருக்கும், கொடவாக இருக்கும் புண்ணு. செலம் அது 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 வந்து சீல் கட்டிக்கிட்டு சீக்கிரமே ஆறாது. இதுக்கெல்லாம் நம்மளுக்கு இயற்கையில கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வச்சு அந்த செருப்பு கடி, அந்த முழங்கால் புண்ணு, இதை எப்படி குணமாக்கலாம் அப்படின்னு பார்ப்பாங்க. இதுதாங்க அது. இது என்னன்னு பார்க்குறீங்களா? செருப்படை அப்படின்னு பேர் இருக்கு. இந்த இருக்கு பார்த்தீங்களா? இது பார்த்தீங்கன்னா வயல்ல தரையோட இருக்கும், குளத்துக்கரை ஓரத்துல தரையோட படர்ந்துருக்கும். இது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இலையை மட்டும் உருக்கிட்டு வந்து நல்லா பட்டு போல விரலி மேலே மஞ்சளை வச்சு அரைச்சி பட்டு போல அரைச்சி செருப்பு கடியில போடலாம். அதே மாதிரி முழங்கால சுற்றி புண்ணு இருக்கு பார்த்தீங்களா? சின்ன குழந்தைக்கு பார்த்தீங்கன்னா இந்த விளையாடுறது இந்த முழங்காலத்துக்கு கீழே அப்படி குழி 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 புண்ணா இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து இதை வந்து வச்சு அரைச்சி ஒரு வேளை போட்டா போதுங்க, அப்படியே முழுமையா குணமாகும். அந்த கொடவா இருக்கிற புண்ணு ஆறவே ஆற மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. இந்த செருப்பு கடி ஆறவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றாங்க பாருங்க. இதுக்கு வந்து ஒரு 3 வேளை வச்சா போதும். சின்ன குழந்தைங்களுக்கு ஒரு வேளை வச்சு காலையிலே ஒரு அரை மணி நேரம் வச்சிருந்து குளிச்சு அந்த தேய்ச்சி சீயக்காய் பொடி போட்டு தேய்ச்சி நம்ம அதை அந்த கழுவி விட்டுட்டோம்னா முழுமையாக குணமாகும். நீங்களும் இது எங்கே கிடைச்சாலும் இந்த இலையை பறிச்சுட்டு வந்து குழந்தைங்களுக்கும் பயன்படுத்துங்க, பெரியவங்களும் பயன்படுத்திக்கோங்க. பயன்படுத்தி பாருங்க. பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.